Hey friends, welcome back to Trending Infos Tamil. சும்மா ஒரு அதிரடியான நியூஸ் வெளியே வந்திருக்கு. இப்ப லேட்டஸ்டா செங்கோட்டையன் அண்ணன் அடுத்த சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்னன்னு கேக்குறீங்களா? ஏற்கனவே செங்கோட்டையன் அண்ணன் என்ன சொல்லியிருந்தார்னா, பல முன்னாள் அமைச்சர்கள், பெரிய பெரிய அனுபவமுள்ள தலைவர்கள் எல்லாம் நம்ம தவெகவில் வந்து இணைய போறாங்கன்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அவர் சும்மா சொல்லலைன்னு இப்போ ப்ரூஃப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்ப லேட்டஸ்டா கிடைச்ச தகவல் என்னன்னா, ஓபிஎஸோட ஆளான, அதாவது ஓபிஎஸ் கூடவே ரொம்ப நம்பிக்கையா டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு நம்ம முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அண்ணன், அவரை செங்கோட்டையன் அண்ணன் மீட் பண்ணி பேசியிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. சும்மா சீக்கிரட்டா இல்லைங்க, ரொம்ப டீப்பா ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. முக்கியமா தவெகல இணையறது பத்தி தான் பேசியிருக்காங்கன்னு தெரியுது. அப்போ வெல்லமண்டி நடராஜன் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, செங்கோட்டையன் அண்ணன்ட்ட இப்போதைக்கு நீங்க அவசரப்படாதீங்க, டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒரு சம்பவம் இருக்கு, ஓபிஎஸ் அண்ணன் ஒரு முக்கிய முடிவை எடுக்க போறாரு, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அண்ணனுக்கு ஒரு பாம் வச்சிருக்காராம். யோசிச்சு பாருங்க, டிசம்பர் பதினைந்து வீல் ஓபிஎஸ் எடுக்க போற அந்த முக்கிய முடிவு என்னவா இருக்கும்? அது வரைக்கும் இந்த பெரிய தலைவர்கள் தவெகக்குள்ள போறது கொஞ்சம் ஹோல்ட்ல இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா இந்த ஒரு மீட்டிங் மூலமா செங்கோட்டையன் அண்ணன் போட்ட ஸ்கெட்ச் செம சக்சஸ் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு. பொறுத்திருந்து பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு. இது பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.